வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள். பொள்ளாச்சி உதவி துணை கண்காணிப்பாளரை மிரட்டிய விடுதலை சிறுத்தை தெற்கு மாவட்ட செயலாளர் கைது. பொள்ளாச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார். இவர் நேற்று முன்தினம் மாலை வடக்கிபாளையம் பிரிவில் வைக்கப்பட்டுள்ள பேனர்களால் விபத்து அபாயம் ஏற்படும் என கூறி அதனை அகற்றுமாறு பொள்ளாச்சி உதவி காவல் கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங்கிடம் தொலைபேசியில் பேசியுள்ளார். அப்போது உதவி கண்காணிப்பாளரை தகாத வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து உதவி காவல் கண்காணிப்பாளர் அளித்த புகாரின் பேரில் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில் அசோக்குமாரை பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர். மேலும் விடுதலை சிறுத்தை தெற்கு மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.